அனைவருக்கும் வணக்கம். Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து ஒரே டவுட் கேட்குறீங்க, ஒரே டவுட் ஒரே விஷயத்தை வந்து கேட்குறீங்க. சார் இந்த பேட்ச் வந்து குரூப் 4க்கான பேட்சா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த பேட்ச்ல குரூப் 4க்கான பேட்சும் இதுதான், குரூப் 1க்கான பேட்சும் இதுதான், குரூப் 2க்கான பேட்சும் இதுதான். குரூப் 1க்கு தமிழே வராதே அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து ஒரே ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணி வேலைக்கு போகணுங்கிற லட்சியம் இருக்கிறவங்க தான் இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். தமிழும் படிக்கணும், பொது அறிவும் படிக்கணும், ரைட்டா? குரூப் 1 மட்டும் எக்ஸ்க்ளூசிவா அடுத்து ஒரு தனியா இன்னொரு பேட்ச் ஆரம்பிப்போம். உங்களுக்கு தமிழ் வராது அப்படின்னு சொல்றவங்க அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ரொம்ப பேர் கேட்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னு கேட்டா, நல்லா கவனிங்க, மெட்டீரியல் பிடிஎஃபா வரும், வீடியோ உங்களுக்கு வகுப்புகள் கிளாஸா லைவ் இல்லைன்னா ரெக்கார்டிங் வரும். ஓகேயா? டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃபா டெலிகிராம்ல வரும், மெட்டீரியலும் பிடிஎஃபா டெலிகிராம்ல வரும். தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா வகுப்புகளும் நடக்கும், பிடிஎஃப்பும் கொடுப்போம், டெஸ்ட்டும் நடக்கும். ஓகேயா? ஸோ இது நிறைய பேர் கேட்கக்கூடிய டவுட்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட் எப்போன்னு அகைன் கேட்குறீங்க. லாஸ்ட் டேட் ஜனவரி 1ஆம் தேதி 2024. டெஸ்ட் எல்லாமே 200 கேள்விகள் அடங்கியதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் 320ன்னு சொல்லியிருப்பேன், அது வேணாம், அது வந்து கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொன்னதுனால நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து 200ன்னு சொல்லிட்டாங்க. நடு நடுவில் ஸ்லிப் டெஸ்ட் வரும். இப்போ இதுக்கான இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தனித்தனியா நம்ம பேட்ச்ல சேரக்கூடிய இங்கிலீஷ் மாணவர்களுக்கு நான் அனுப்பிச்சிருவேன். நம்ம குரூப்லயே வந்து இருக்கும், ரைட்டா? இங்கிலீஷ்ல இந்த ஸ்கெடியூல் வந்து குரூப்ல வந்து இருக்கும். இங்க நான் வந்து கொடுக்கல, நம்ம குரூப்ல வந்து இருக்கும். மொத்தம் 21 டெஸ்ட், 4 ஓவரால் டெஸ்ட், எல்லாமே இங்கிலீஷ் மற்றும் தமிழ் இரு மொழிகளிலும் நடைபெறும். ஓகேயா? ஸோ இப்போ சிலதுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வராது, அதுக்கு கிளாஸ் மட்டும்தான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த இலக்கியம் இது வந்து கிளாஸ் மட்டும்தான், மெட்டீரியல் கிடையாது. கிளாஸ் நடத்தும் போது நான் உங்களுக்கு வந்து நோட்ஸ் எடுக்க சொல்லுவேன், இன்ஸ்டியூட்ல எழுதுற மாதிரி நோட்ஸ் எடுங்கன்னு சொல்லுவேன். அந்த நோட்ஸ் வந்து நீங்க இந்த இதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். மேக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் நோட்ஸ் வந்து இருக்கும். சில டாபிக்கு மட்டும் பிடிஎஃப் வந்து கொடுப்போம், சம் டாபிக்கு மட்டும் பிடிஎஃப் மேக்ஸ்க்கு வரும். மற்றது எல்லாத்துக்குமே பிடிஎஃப் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், ரைட்டா? ஸோ இதுதான் நம்மளுடைய ஸ்கெடியூல். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கறது, சார் எனக்கு வந்து இதை பத்தி இன்னும் டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இதுதான் நம்மளோட குரூப். நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்மளுடைய டெலிகிராம் குரூப் இதுதான், ரைட்டா? இந்த டெலிகிராம் குரூப்ல எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஸ்கெடியூல் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்கெடியூல் நான் சொல்லியிருப்பேன், ரைட்டா? ஸ்கெடியூல் என்ன ஏது அப்படிங்கிறது இங்க வந்து இருக்கும், நீங்க பாக்குறது, ரைட்? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருப்பேன், ரைட்? ஃப்ரீ கிளாஸ் தான்ப்பா டிசம்பர் 25ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஃப்ரீ தமிழ் வகுப்புகள் 25ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கெடியூல் வந்து நான் அடுத்து அனுப்பிச்சிருப்பேன். இது வந்து ஃபுல் ஸ்கெடியூல், இது ஃபுல் ஸ்கெடியூல். அப்புறம் OMR நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன். இந்த இதுல OMR இதை டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கேன்னா இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்குறீங்க ஸ்கெடியூல் வந்து இங்கிலீஷ்ல, English schedule in English for test 1, ரைட்டா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் 6ஆம் வகுப்பு டே மொதல் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன படிக்கணும், 6ஆம் வகுப்பு படிக்கணும், ரைட்டா? 6ஆம் வகுப்பு இயல் 1 2 3. அதனால டேர்ம் 1 மட்டும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நான் கொடுத்துட்டேன் மார்னிங் கிளாஸ்ல. இதுக்கு மெட்டீரியல் கொடுத்ததுனால கிளாஸ் வராதுன்னு இல்லை, வகுப்புகள் வரும், வகுப்பு வரும். அடுத்தது மதியம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதுக்கு வகுப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆஃப்டர்நூன் கிளாஸுக்கு நோட்ஸ் வந்து கொடுப்போம், ஆனா வந்து PDF கிடையாது, ரைட்டா? Afternoon no material, only class notes, right? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்தது வந்து ரெண்டாவது நாளைக்கான டே 2 வந்து பாத்தீங்கன்னா என்ன பாலிட்டி, அதான ஸ்கெடியூல்ல இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கு, இந்தியன் பாலிட்டி. தமிழ்லையும் நான் மேலேயே கொடுத்துருக்கேன், ஸ்கெடியூல்ல தமிழ்லையும் இருக்கு, ரைட்டா? அரசியலமைப்பு என்னென்ன படிக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிங்கன்னு சொல்லியிருந்தேன். 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு ரெண்டையும் சேர்த்து உங்களுக்கு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்காக இங்க வந்து இருக்கு மெட்டீரியல், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்காக இங்க வந்து இருக்கு மெட்டீரியல். இதை டவுன்லோட் பண்ணி கிளாஸ் கவனிக்கணும், நல்லா கவனிச்சுக்கோங்க. இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு வகுப்புகள் நடைபெறும், அந்த வகுப்பையும் கவனிக்கணும். வகுப்புல நிறைய வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட கொஸ்டின் கேட்பேன், வகுப்புல நிறைய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் சொல்லுவேன். லட்சுமிகாந்த் புக்ல இருக்கக்கூடிய விஷயத்த நான் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே சொல்லுவேன், ரைட்டா? ஸோ அடுத்தது வந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கான வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன் பாருங்க. வகுப்புகள் ஜனவரி 1ஆம் தேதி முதல் அனைத்து நாட்களும் வகுப்புகள் நடைபெறும், ஓகேயா? டே 3 மெட்டீரியல், அதாவது இது வந்து நான் நேத்து டிசம்பர் 28ஆம் தேதி நான் டைப் பண்ணி அனுப்பிச்ச மெசேஜ், நேத்து அனுப்பிச்ச மெசேஜ். அதாவது நாளைக்கு டிசம்பர் 29 ஆகிய இன்று டே 3 மூன்றாம் நாளுக்கான மெட்டீரியல். மூன்றாம் நாள் என்னது? இந்திய தேசிய இயக்கம். இந்திய தேசிய இயக்கம் அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ரினைன்சஸ், தேசிய மறுமலர்ச்சி, ஓகேயா? Indian national movement, national renaissance பத்தி ஒரு PDF டே 3 அப்படின்னு போட்டு ஹிஸ்டரிக்கான PDF Tamil English ரெண்டு இதுலயுமே வந்துடும். அடுத்த நாள் டே 4, 30ஆம் தேதி டே 4 அண்ட் டே 5 ரெண்டையுமே நான் வந்து அனுப்பிச்சிருவேன். பயாலஜியும் அதாவது உயிரியல் மற்றும் யூனிட் 8 இந்த ரெண்டையுமே நான் அனுப்பிச்சிருவேன். ஆப்டிடியூடுக்கு மெட்டீரியல் கிடையாது. இப்படி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் அனுப்பிச்சிட்டேன்னா இதை வச்சு வகுப்புகள் நடைபெறும், ஓகேயா? ஸோ மேக்ஸுக்கு மெட்டீரியல் இருந்துச்சுன்னா அனுப்புவேன்.
இல்லைன்னா அனுப்ப மாட்டேன். ஓகே, புரியுதா உங்களுக்கு? ரைட், அவ்வளவுதான். வேற ஏதாவது டவுட் இருக்கா? வேற வந்து எப்படி சார் பேமெண்ட் பண்ண அப்படின்னு கேக்குறீங்க. பேமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே அனைத்தும் ஆல் இன் ஆல் இந்த பிடிஎஃப்ல இருக்கு. எல்லாமே இந்த பிடிஎஃப்ல இருக்கு. நீங்க இந்த பிடிஎஃப் கடைசி அப்படியே இழுத்துட்டு போனீங்கன்னா வச்சுக்கோங்க, எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஓகேயா? ஸோ இது வந்து நீங்க இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணீங்கன்னா நீங்க வந்து பே பண்ணிடலாம். 1500 ரூபா. ஓகே, பழைய மாணவர்களுக்கு வந்து சலுகை உண்டு. பழைய மாணவர்களுக்கு சலுகை உண்டு. ரைட், பழைய மாணவர்கள்லாம் நடப்புல வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குல்ல, அவங்களும் அது எல்லாமே Tamil test batch, GS batch வேணுங்கிறவங்களுக்கு சலுகை உண்டு. ஓகேயா? ஸோ நீங்க வந்து அக்கௌண்ட்ல சலான் கட்டி பே பண்ணிக்கலாம். அப்ப பே பண்ணும்போது மட்டும் இந்த லெட்டர், இந்த கேரக்டர்னு சொல்லுவாங்க, இது மட்டும் 0, மற்றது எல்லாமே ஓ, இந்த ரெண்டுமே ஓ. ரைட். ஸோ UPI ID இங்க இருக்கு, QR code இங்க இருக்கு. ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்கறவங்களுக்கு பேமெண்ட்டுக்கு ஃபோன் நம்பர் இல்லை, no phone number for payment. அப்படி உங்களுக்கு பேமெண்ட்டுக்கு ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்டா என்னோட பர்சனல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் நம்பர் நான் உங்களுக்கு அனுப்புறேன். அதாவது இதெல்லாம் ட்ரை பண்ணி உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா நான் அனுப்புவேன், இல்லைன்னா வந்து இல்லை. இது எல்லாமே 100% ஒர்க் ஆகும், 100% இது ஒர்க் ஆகும்பா. எல்லாருமே கிட்டத்தட்ட 50 பேர் பக்கத்துல அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, டவுட்ஸ் நிறைய கேட்குறீங்க. ஓகேயா? எல்லாமே 200 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த டெஸ்ட்டுக்கானது டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும், நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் அறிவிக்கப்படும். நீங்க வந்து பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்புற மாதிரி இருக்கும். ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி மேக்சிமம் 24 மணி நேரம், அதிகபட்சமாக 24 மணி நேரத்தில் நீங்கள் அந்த குரூப்ல, அதாவது நான் உங்களுக்கு காமிச்சேன்ல அந்த டெலிகிராம் குரூப், அதுல வந்து இணைத்து கொள்ளப்படுவீர்கள். இல்லாத பட்சத்துல நானே பர்சனலா உங்களுக்கு ஜாயின் பண்ணிடுவேன். ஆனா ஆக்சுவலா எல்லாருமே இப்ப ஆல்ரெடி சேர்ந்த எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக 5லிருந்து அரை மணி நேரம், அரை மணி நேரத்துக்குள்ள குரூப்ல ஜாயின் ஆயிருவாங்க. 5 மினிட்ஸ் தான், 5 நிமிஷம் பெரிய விஷயம். சிலரெல்லாம் 1 நிமிஷம், சிலரெல்லாம் அனுப்பிச்சு அடுத்த நிமிஷமே வந்து ஆட் பண்ணி வச்சிருப்பேன். அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம தான் சொல்றோம்ல, டெக்னாலஜி வைஸ் Karpathuias வந்து எல்லாத்துலயுமே நம்ம வந்து முன்னோடியா தான் இருப்போம். கமலஹாசன் மாதிரி தான் எல்லாம் சொல்லி கொடுத்தது என்ற கமலஹாசன் தான். ரைட்டா? ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லா டெக்னாலஜிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அஹெடா தான் இருப்போம். So no issue.
நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பெரிய பெரிய டெக்னாலஜி நம்ம Karpathuias சேனல்ல தான் மொதல் வந்திருக்கும். TNPSC ரிலேட்டடா இருக்கக்கூடியது எல்லாமே, ரைட்? பைலிங்குவல்லாம் நம்ம தான் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஏன் இன்ஸ்டியூட்டே கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம பைலிங்குவலா கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆன்லைன் கிளாஸஸ், அதுக்கப்புறம் ஸ்மார்ட் போர்டு யூஸ் பண்றது, டெலிகிராம்ல டெஸ்ட் வைக்கிறது, ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறது, இதெல்லாமே இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கு. ரேங்க் லிஸ்ட் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே தமிழ்லயே நான் இங்கே கொடுத்துருக்கேன்ப்பா, ஒரு தடவை பாருங்க, உங்களுக்கே தெரிய வரும். வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா தங்குதடை, இதை தாண்டி இப்ப நான் சொன்னதை தாண்டி ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. இதே விஷயத்த திருப்பி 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 கேட்குறீங்க. வகுப்புகள் தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே வந்து இருக்கும். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். Material Tamil English, video Tamil English, test question Tamil English. வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? ஓகே, பொது தமிழுக்கு கட்டாயம் வந்து 100 கொஸ்டின் இருக்கும். பொது அறிவுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பொது அறிவுலயே உங்களுக்கு மேக்ஸும் சேர்ந்துரும். ஓகேயா? ஸோ இது ஒரு 100 கொஸ்டின். மேக்ஸுக்கு கண்டிப்பா 25 கொஸ்டின் இருக்கும். மேக்ஸு கன்ஃபார்மா 25 கொஸ்டின் பா. டெஸ்ட் 1 எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுருக்குகளை இருந்து மட்டுமே ஒரு 25 கேள்விகள் கட்டாயமாக கேட்கப்படும். சார் இந்த சுருக்குகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பீங்களா அந்த இதுக்குன்னு கேட்டா எஸ், சில கொஸ்டின் நேரடியா இருக்கும். வகுப்புகள் நடத்தியாச்சு இல்ல, ஸோ அப்ப வகுப்புகளை பார்த்து நீங்க வந்து எழுத வேண்டியதுதான், வேற எதுவுமே கிடையாது. வகுப்பை பார்த்து எழுத வேண்டியதுப்பா. சார் இந்த டெஸ்ட் வந்து டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூல் அனுப்புங்க சார்னு கேட்டா இதுதான் ஸ்கெடியூல், இதுதான் ஸ்கெடியூல், ரைட்டா? இதுதான் ஸ்கெடியூல். 6ஆம் வகுப்புல இருந்து இந்த டெஸ்ட்டுக்கு வந்து 100 கொஸ்டின் கேட்போம். அதாவது இந்த ரெண்டையும் சேர்த்து 6ஆம் வகுப்பு மற்றும் பகுதி ஆ இந்த ரெண்டுல இருந்து 100 கொஸ்டின் கேட்போம். அரசியலமைப்புல இருந்து சில கொஸ்டின்ஸ் வரும். அரசியலமைப்புல இருந்து ஒரு 20 கொஸ்டினாவது கேட்டுருவோம். தேசிய இயக்கத்துல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வெயிட்டேஜ்ல இருக்கும். கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா சுருக்குக 25 கொஸ்டின், மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும். ஓகேயா? ஸோ இது கேட்டது, இதெல்லாம் நிறைய பேர் கேட்டது. சார் இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எப்ப சார் கொடுப்பீங்க? கரண்ட் அஃபேர்ஸ் கடைசி இருக்குப்பா. கரண்ட் அஃபேர்ஸ் போன தடவை இல்லை இதுக்கு முன்னாடி தடவை எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது 19வது டெஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கும். கிளாஸ் 1, கிளாஸ் 2, மொத்தம் 6 கிளாஸ். நீங்க வந்து ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். ஒரு 1 இயர் அப்படின்னா வந்து 12 மாசம். ஓகேயா? ஸோ 12 மாசத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் 6 வகுப்புல முடிஞ்சிரும். ஓகேங்களா? ஒரு வகுப்புக்கு 2 மாசம், ரைட்? ரெண்டு ரெண்டு மாசமா வந்து பாத்தீங்கன்னா வகுப்புகள் நடக்கும். 6 வகுப்பு இருக்கு. 6 வகுப்புக்கான பிடிஎஃப் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருவோம். ஓகே, வகுப்புக்கான பிடிஎஃப் வரும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பிடிஎஃப் வருமா அப்படின்னு கேட்டா கரண்ட் அஃபேர்ஸ் எவ்வளவு கேட்கறாங்க? 125 கொஸ்டின் வந்து உங்களுக்கு தமிழ் மேக்ஸ்லயே முடிஞ்சிருச்சு. மிச்சம் 75 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து இருக்கு. ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் போனா ஒரு 6 கேள்வி வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல வருமா? 6 கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்துச்சுன்னா பெரிய விஷயம். இந்த 6 கேள்விக்காக நான் 6 மாசத்துக்கு படிக்கணும். ஒரு மாசத்துக்கு வந்து 200 பேஜ்னு வச்சுக்கோங்க, 200 பக்கம்னு வச்சுக்கோங்க.
6 மாசத்துக்கு, ரைட்டா? 6 மாசத்துக்கே 1200 வந்துடும். நான் ஒரு வருஷத்துக்கு படிக்கணும்னா யோசிச்சு பாருங்க, 2400 பக்கம் படிக்கணும். அவ்வளவுதும் படிச்ச 6 மார்க்குக்காக, 6 6 கேள்விக்காக நான் அவ்வளவுதும் படிக்கணுமா? இல்ல மிச்சம் இருக்கக்கூடிய தமிழ்ல இன்னும் உறுதியா 95 எடுக்கிறதுக்கு வலுவா நான் வந்து படிச்சா போதும் அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். இந்த இடத்துல இந்த 6 இது வந்து உறுதியா வருமா, எது எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு பியூர் ஷார்ட்டா நம்ம கையில இருக்கா அப்படின்னா இல்ல. கடல் மாதிரி நடப்பு நிகழ்வுகள். குரூப் 1க்கு நீங்க வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, குரூப் 2க்கு கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட். இதுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காதீங்கன்னு சொல்ல வரல, கம்மி பண்ணிக்கோங்க. அந்த கான்சென்ட்ரேஷனை வந்து தமிழுக்கும் மேக்ஸுக்கும் வந்து பண்ணுங்க. மேக்ஸ்ல 25க்கு 25 எடுக்கணும், தமிழ்ல 95 எடுக்கணும், சொல்ல போனா 100க்கு 100 எடுக்கணும். நீங்க நெகட்டிவ் கிடையாது. நீங்க இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல ஏதோ ஒண்ணு கெஸ் பண்ணா கூட நியூஸ் சேனல் பார்த்துருப்பீங்க, பேப்பர் படிச்சிருப்பீங்க, பக்கத்துல பக்கத்துல பேசியிருப்பாங்க, அதை வச்சு போட்டா கூட 6ல கண்டிப்பா 3 கிளியர், 3 கரெக்டா அடிப்பீங்க கரண்ட் அஃபேர்ஸ். ஓ வேற என்ன வேணும்? என்கிட்ட கேட்டா படிக்காதீங்கன்னு சொல்லுவேன்ப்பா, இது என்னோட கருத்து, என் கருத்து சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. படிக்கிறதும் படிக்காததும் உங்க இஷ்டம். நான் 1200 பக்கம் படிப்பேன்னா படிங்க, யார் வேணான்னு சொன்னா. 2400 பக்கம் படிப்பேன்னா படிங்கப்பா, படிக்கிறதுக்கு தடை கிடையாது. ஆனா என் ஸ்டூடெண்ட்டுக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லுவேன். ரைட்டா? கிளியர் பண்ணணுங்கிறதான கோலு. நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுங்கிறது உங்களோட லட்சியமா, இல்ல group4 வேலைக்கு போகணுங்கிறது லட்சியமா? group4 வேலைக்கு போறது லட்சியமா இருந்துச்சுன்னா தாராளமா நான் சொல்றதை பண்ணுங்க, அவ்வளவுதான். Thank you. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமா, இதை தாண்டி டவுட் இருந்துச்சுன்னா தாராளமா கேளுங்க. கேட்டதே சொன்னதே திருப்பி திருப்பி கேட்க வேண்டாம். நிறைய பேர் கேட்குறீங்க. அண்ட் இன்னொன்னு சொல்லிடுறேன், இன்னைக்கு வந்து டிசம்பர் 29. ஸோ உங்களுக்கு ஜாயின் பண்றது இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் 3 நாள் இருக்கு. ஓகே, ஜனவரி 1ஆம் தேதி வந்து கிளாஸ் ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால வந்து அந்த லாஸ்ட் டேட்டை வந்து வச்சுக்காதீங்க. எப்பயுமே TNPSC வந்து அப்ளை பண்ணும்போது லாஸ்ட் டேட் வேணாப்பா, அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க அப்ளை பண்ணி முடிச்சிருங்கன்னு சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்டுக்கு. அந்த மாதிரி தான் இதுவும் லாஸ்ட் டேட்னு வச்சுக்காதீங்க. டிசம்பர் 31ஆம் தேதி ஓகே. லாஸ்ட் டேட் ஜனவரி 1ன்னு ஏன் தெரியுமா கொடுக்குறோம்? ஒரு எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் சிலருக்கு இருக்கும், அவங்களுக்கு ஜனவரி 1ன்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக லாஸ்ட் ஜனவரி 1 தானே, அன்னைக்கு கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் நான் வந்து இங்க ஆல்ரெடி நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிற PDF எல்லாம் நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கல இந்த PDF எல்லாம் படிக்க ஆரம்பிக்கலாம். நீங்க PDF வந்து டவுன்லோட் பண்றதுக்கும் வந்து உள்ள போய் நீங்க பாட்டுக்கு தாராளமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். போய் இவ்வளவுதான் இருக்கு, இவ்வளவுதான் இருக்குப்பா, நீங்க தாராளமா டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலாம். ரைட்டா?
வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். இப்பவே படிக்க ஆரம்பிச்சிருங்க மக்கா, இப்பவே படிக்க ஆரம்பிச்சிருங்க மக்களே. TNPSC படிக்கிற மாணவர்களே, அண்ட் நம்ம பேட்சில் இருக்கக்கூடிய இந்த 35 பேர் 32 பேர் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிடுங்க. இன்னும் பேமெண்ட் பண்ணிட்டு இன்னும் எனக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பாதவங்க, எப்பா பேமெண்ட் கிட்டத்தட்ட இத்தனை பேர் பேமெண்ட் பண்ணியும் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் இன்னும் அனுப்பலப்பா, ஏன் அனுப்பலன்னு தெரியல. நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் சென்டுன்னு பர்சனலா மெசேஜ் பண்ணியும் அனுப்பாம வச்சிருக்கீங்க. காசு அவ்வளோ இருக்கா என்ன? ரைட். ஸோ ஆனால் நம்பிக்கையில வந்து நீங்க பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பட் பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பாதவங்க, பேமெண்ட் பண்ணிட்டு இன்னும் பேட்ச்ல ஜாயின் பண்ணல அப்படின்னு இருந்தீங்கன்னா தயவு செய்து எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணுங்க. Thank you, Jai Hind.